வெப்சைட் இப்போ தற்பொழுது தந்திருக்கக்கூடிய நிலவரப்படி பாஜக தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகள்ல முன்னிலையில அல்லது வெற்றி பெற்றிருக்கு. அந்த தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகள்ல பாஜக இரண்டு தொகுதிகள் வென்றிருக்கு. சோ மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு தொகுதிகள்ல அவங்க லீடிங்ல இருக்காங்க. அதை தொடர்ந்து பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய Nitish Kumar அவர்களுடைய கட்சி ஜேடி யுனைடெட் அவங்க வந்து மொத்தம் எண்பத்தி நாலு தொகுதிகள்ல முன்னிலை இருக்காங்க. அதுல ஐந்து தொகுதிகளை வென்றுட்டாங்க, அவங்க ஜெயிச்சாச்சு. இதுக்கு மேல வந்து அங்க தேர்தல் வாக்கு எண்றதுக்கு எதுவுமே இல்ல. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்க பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் பையன் இப்போ தற்பொழுது வழிநடத்தக்கூடிய ஆர்ஜேடி கட்சி இருபத்தி ஏழு தொகுதிகள்ல முன்னிலையில இருக்காங்க. இதுவரை எந்த தொகுதியுமே அவங்க கைப்பற்றல, வெல்லல. இருபத்தி ஏழுலுமே லீடிங்ல இருக்காங்க. அதற்கப்புறம் மூன்றாவது இடத்துல அதே NDA கூட்டணி பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் கட்சி எல்ஜேபிஆர்பி அந்த கட்சி பத்தொன்பது தொகுதிகள்ல முன்னிலையில இருக்கு. அவங்களும் இதுவரைக்கும் எந்த தொகுதியுமே கைப்பற்றல. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ், எல்லாரும் வந்து காங்கிரஸ் இந்த இடத்துக்கு வருவாங்க, அட்லீஸ்ட் காங்கிரஸ் வந்து சிராக் பாஸ்வான் கட்சிக்கு முன்னாடி வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனா காங்கிரஸ் வந்து அங்க வரல. அட்லீஸ்ட் சிராக் பாஸ்வானுக்கு அடுத்ததாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா அங்க நம்ம ஹைதராபாத்தை சேர்ந்த ஓஐசியினுடைய கட்சி ஏஐஎம்ஐஎம் வந்து ஐந்து தொகுதிகள்ல அவங்க முன்னிலையில இருக்காங்க. சோ ஐந்து தொகுதிகள் இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகை அதிகமாக கொண்ட ஐந்து தொகுதிகள்ல ஏஐஎம்ஐஎம் வந்து லீடிங்ல இருக்காங்க. இது ஆர்ஜேடி கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக மாறி இருக்கு. அதை தொடர்ந்து அடுத்த இடத்துல இருக்கக்கூடியதும் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் மாஞ்சி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சி ஐந்து தொகுதிகள்ல லீடிங்ல இருக்காங்க. அவங்களும் இன்னும் எதுவும் வெல்லல, ஆனா ஐந்து தொகுதிகள்ல லீடிங். அதற்கு அடுத்தபடி காங்கிரஸ் இருக்கும். காங்கிரஸ் வந்து ஐந்து தொகுதிகள்ல காங்கிரசுமே தற்போது ஓ காங்கிரஸ் திருப்பி இப்ப ஐந்து தொகுதிகள் முன்னில வந்திருக்கு. இத்தனை நேரம் வந்து ஒரு தொகுதியில தான் லீடிங்ல இருந்தாங்க, திருப்பி இப்போ ஐந்து தொகுதிகள் காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கம்பேக் கொடுத்திருக்காங்க.
ஆமா, ஐந்து
அவங்க ஸ்டாண்டர்டுக்கு அது கம்பேக்னு சொல்ல முடியாது. ஏன்னா கடந்த முறை பத்தொன்பது தொகுதிகளில் வென்றாங்க, இந்த தடவை ஐந்து தொகுதிகள் தான் லீடிங்ல இருக்காங்க. சோ இதுதான் வந்து தற்பொழுதைய கள நிலவரம். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வாக்கு சதவீதம் எந்தெந்த கட்சி இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல ஆர்ஜேடி இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதம். ஆர்ஜேடி வந்து தொகுதிகள் வாரி கம்மியாக இருந்தாலும், வென்ற தொகுதிகள் லீடிங் தொகுதிகள் கம்மியாக இருந்தாலும் வாக்கு சதவீதத்துல இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் இருக்கு. காரணம் என்னன்னா நூத்தி அறுபது தொகுதிகள்ல அவங்க போட்டிட்டு இருக்காங்க.
போட்டிட்டு இருக்காங்க. ஆமா,
இரண்டாவது இடத்துல இருக்கிறது பாஜக இருபது புள்ளி ஏழு சதவீதம் வாக்குகளை வந்து அவங்க இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க வெறும் நூறு தொகுதிகள்ல தான் போட்டிட்டு இருக்காங்க. மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியது ஜேடியு பதினெட்டு புள்ளி எட்டு ஏழு சதவீதம். சோ இந்த ஓட் பெர்சன்டேஜ் என்ன சொல்லுது வெங்கட் சார், நீங்க சொல்லுங்க. இந்த ஓட் பெர்சன்டேஜ் பீகார் தேர்தலில் நமக்கு என்ன சொல்லுது?
இது என்னன்னா நீங்க ஆரம்பத்துல வந்து இந்த ஏஎம் ஏஎம்ஐஎம் அதை காமிச்சு சொன்னீங்க இல்லையா?
ம்
இப்போ ஒட்டு மொத்தமா இந்த பீகாருடைய எலெக்ஷன் நமக்கு என்ன காட்டுது அப்படின்னா, இந்த கேஸ்ட் பாலிடிக்ஸை தாண்டி பீகார் மக்கள் வெளியில வந்துட்டாங்க.
ம்
நீங்க யாதவாசோட பர்சன்டேஜே பாத்தீங்கன்னா நிறைய BJP க்கும் ஜேடியுக்கும் போயிருக்கு. அப்போ யாதவாசோட ஓட் பேங்கிங்க ரொம்ப கட் அண்ட் ரைட்டா கையில இவ்வளவு நாளா வச்சிருந்த ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு இது பெரிய அடிதான்.
ம்
ஓவராலா இந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து பீகார் மக்கள் வெளியே வந்துட்டாங்க. ஆனால் இந்த ஜேஎம்ஐஎம் எம்ஐஎம் வாங்கி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு தொகுதிகளை பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் இன்னும் திரும்பவுமே அதே பேட்டர்ன்ல தான் வாக்களிச்சிட்டு இருக்காங்க.
சோ ரிலீஜியஸா வந்து ஒரு பெருவாரியான மக்கள் வந்து அந்த, ஆனா அதுல இன்னொரு டேட்டாவும் சொல்லப்படுது, இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகள்லயுமே NDA கூட்டணி முன்னேறி வருது அப்படின்னா அந்த டேட்டா அப்படின்னு வச்சிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்க இல்லைன்னு இல்ல.
நம்ம தொடர்ந்து அதை அடுத்தது பார்ப்போம்.
ஆனா நம்ம இத ஓவைசியோட பார்ட்டியை நம்ம பார்க்கும்போது அவங்க இன்னும் அதிகமான இடத்துல கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா பண்ணியிருந்தா அது அந்த வாக்குகளையும் அவங்க டேப் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கிட்டத்தட்ட எட்டு லட்சம் எட்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க இது வரைக்குமே. வாய்ப்புகள் அதுக்கு, அதாவது அவங்க வந்து ரொம்ப கம்மியான தொகுதிகளில் தான் போட்டியிட்டாங்க.
ஆமா,
சோ அவங்க இன்னும் அதிகமான தொகுதிகளில் போட்டிட்டு இருந்தா அவங்க நிறைய வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆமா,
இப்போ இது கூட்டணி வாரியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாஜக கூட்டணியில பாஜக இருபது சதவீதத்துக்கு மேல வாங்கியிருக்கு, ஜேடியு இருபது சதவீதத்தை நெருங்குது, சிராக் பாஸ்வான் கட்சி வெறும் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு ஐந்து சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்கு. ஆனா இதே நீங்க ஆர்ஜேடி கூட்டணிக்கு வாங்கல, ஆர்ஜேடி இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு. அதற்கு அடுத்தபடியா அந்த கூட்டணியில இரண்டாவது இடத்துல இருக்கிறது காங்கிரஸ், எட்டு சத எட்டு சதவீதம் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் தான் வாக்கு.
காங்கிரஸ்.
சோ இதுதான் வந்து ஆக்சுவலி இந்த பீகார் எலெக்ஷனை முடிவு பண்ணிருக்கு. என்ன வினோ, ஏன்னா ஜெயித்த கூட்டணிக்கு எல்லாருமே பரவலா ஓட்டு வாங்கியிருக்காங்க, தோத்த கூட்டணி வந்து ஒரு கட்சி அதிகமாகவும் இன்னொரு கட்சி கம்மியாகவும் வாங்கியிருக்கு.
நிச்சயமா
சோ அவங்க ஈக்குவேஷன் ஒர்க் அவுட் ஆகல.
இத்தனை இதுலயே நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் வந்து எவ்வளவு ஒரு டஃப் வந்து கொடுத்துச்சு ஆர்ஜேடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் குறிப்பா ஒரு ஆறு எட்டு தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, வாபஸ் தேதி வாங்குற வரைக்கும் அது எங்களுக்கு தான் வேணும் எங்களுக்கு தான் வேணும்னு ஆர்ஜேடியோட சண்டை போட்ட விஷயத்தையும் பார்த்தோம்.
ஒரு வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளரை வந்து யாரோ தொகுதி கொடுக்கறதுல ஏதோ பிரச்சனை, ஏர்போர்ட்லயே அடி வாங்கினாரு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அடி வாங்கிட்டார். அதுக்கப்புறம் டைரக்டா rahulgandhi and senior Congress leaders டைரக்டா வந்து பேசி சால்வ் செஞ்சுதான் இந்த இஷ்யூஸையும் வந்து சார்ட் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எஸ்
தனித்தனியா வேட்பாளர் அறிவிக்க வேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்ஜேடி ஒரு, அதாவது கூட்டணினா எல்லாம் முடிவாகி தான் வேட்பாளர் அறிவிக்கணும். இப்ப பாஜக கூட்டணியில அதான் பார்த்தோம். சிராக் பாஸ்வானுக்கு கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது, நிறைய தொகுதிகள் போட்டியிடணும்னு அவரும் ஆசையை தெரிவிச்சாரு. ஆனா வேட்பாளர் அறிவிக்கல. கூட்டணியா பேச்சுவார்த்தை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்பர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் அறிவிச்சாங்க. ஆனா இங்க ஆர்ஜேடி ஒரு பக்கம் அறிவிச்சிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் ஒரு பக்கம் அறிவிச்சிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் பேச்சுவார்த்தையே போனாங்க. சோ இதெல்லாமே வந்து அவங்களுடைய கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனமாக மாறி
நிச்சயமா
இதுல வந்து நம்ம வந்து ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு ஸ்விங் ஆயிருக்கு, நம்பர் ஆஃப் சீட் வந்து சீட்ஸ் வந்து எவ்வளவு ஸ்விங் ஆயிருக்கு நம்ம அதை பாத்துருவோம்.
இருக்கு.
ஓவராலா NDA பாத்தீங்கன்னா போன எலெக்ஷன்ல அவங்க வாங்கின பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா thirty seven point two six முப்பத்தேழு புள்ளி ரெண்டு ஆறு பர்சன்டேஜ். இப்ப பாத்தீங்கன்னா NDA அலையன்ஸோட ஓட்டிங் பர்சன்டேஜ் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. இந்தியா கூட்டணி பாத்தீங்கன்னா போன வாட்டி முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு மூணு, இந்த வாட்டி முப்பத்தி நாலு, கிட்டத்தட்ட ஒரு மூணு சதவீதம் அவங்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் சீட்ஸ் BJP வந்து இப்போதைக்கு வந்து லீடிங்ல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு அப்படின்னா
மூணு பாஜக ஜெயிச்சது நாலாயிடுச்சு. நம்ம வந்து இந்த லைவ் ஆரம்பிக்கும் போது பாஜக இரண்டு தொகுதிகள் வென்றிருந்தது. இப்ப ஆறு, ஆர்ஜேடி நான்கு, ஆர்ஜேடி ஆறு தொகுதிகள்ல வென்றிருக்கு.
ம்
மீதி எல்லாம் லீடிங்ல இருக்காங்க.
அப்போ அப்போ அப்படி பார்த்தா கூட ஒரு போன தடவையை விட ஒரு இருபத்தி நாலு தொகுதி இப்போ ஜாஸ்தியா இருக்காங்க. லீடிங்லயே இருபத்தி நாலு இருக்காங்க. சோ அபிஷியலா பார்த்தா ஒரு இருபத்தி அஞ்சு பிளஸ் போன தடவை விட அதிக இடங்களை BJP வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜேடியும் அப்படிதான். இப்போ வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒன்பது சீட்ல வந்து ஜாஸ்தியா லீடிங்ல இருக்காங்க போன தேர்தலை கம்பேர் பண்ணும்போது.
ஜாஸ்தியா ஜெயிச்சிருக்காங்க. ஆனா கடந்த தேர்தல் வந்து ஜேடி வந்து ஆர்ஜேடியோட சந்திச்சது.
ஆமா
அதனால அது அந்த ஃபார்முலா ஒர்க் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு பார்க்கலாம். BJP இன்னும் கொஞ்சம் அவருக்கு நேரம் இன்னும் கொஞ்சம் எங்கேயாவது லக் அடிச்சது அப்படின்னா ஹண்ட்ரட் போறதுக்கான வாய்ப்புமே இருக்கு. ஹண்ட்ரட் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய ஒரு மெசேஜா இருக்கும்.
ஆமா
கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் ஆகும்.
ஆமா, இப்போ பொதுவா இந்தியால வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னு சொன்னா பாஜக வந்து சிறுபான்மையினர்கள் எதிரான ஒரு எதிரான கட்சி, சிறுபான்மையினர்கள் பாஜகவுக்கு பாஜகவுக்கு ஆதரவான அவங்க அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா
இப்போ அபினவ் கிட்ட சில தொகுதிகள் இருக்காங்களா வந்து இஸ்லாமிய வாக்குகள் ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஐம்பது சதவீதத்திற்கு மேல இஸ்லாமியர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூன்சிஸ் அது. அதுல எல்லாம் இப்ப என்ன டேட்டா, என்ன தற்பொழுது என்ன நிலவரத்துல இருக்கு அப்படின்னு பார்ப்போம். சோ அது பார்த்து முடிக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் பீகார்ல முஸ்லிம்ஸ் BJP க்கு ஓட்டு போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்னு.
ம் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்றேன்.
முதல் தொகுதி எதுன்னு சொல்லுங்க. ஓகே,
பீகார்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் மைனாரிட்டிஸ் தான் இருக்காங்க. மைனாரிட்டிஸ்ல குறிப்பா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்லாமியர்கள் இருக்காங்க. சோ இந்த இஸ்லாமியர்கள் அப்படின்றவங்க தான் இந்த மகாகட் பந்தன் அப்படின்ற இந்த கூட்டணிக்கு, அதாவது காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியா இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடிஸும் அதான் சொல்லுது. டூ தௌசண்ட் பிப்டீன்ல கிட்டத்தட்ட எண்பது சதவீத இந்த மைனாரிட்டி வாக்கு அப்படின்றது இந்த மகாகட் பந்தனுக்கு தான் போகுது.
மகாகட்பந்தன் கூட்டணிக்கு
டுவெண்ட்டி டுவெண்ட்டில அது செவன்டி செவன் பர்சன்டேஜா குறையுது. ஆனா இந்த முறை என்ன ஷாக் அப்படின்னு சொன்னா, பாரம்பரியமா எந்தெந்த மைனாரிட்டி சீட்ஸ்ல எல்லாம் இவங்க அந்த கூட்டணி வந்து ஜெயிக்குதோ அந்த தொகுதிகள்ல எல்லாம் இவர்கள் பின்னுக்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு ஷாக்கிங் ட்ரெண்ட் பாக்குறோம். டோட்டலா ஒரு பதினாறு தொகுதின்றாங்க. அதுல சில தொகுதிகள் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அந்த தொகுதிகளை வந்து நம்ம செக் பண்ணலாம். முதல் தொகுதி என்ன அப்படின்னா ஜோக்கி ஹட்.
ஜோக்கி ஹட் J வரிசைக்கு ஒன்
ஆமா, இந்த தொகுதி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம் இங்க வந்து இஸ்லாமியர்கள் தான். முன்னாடி வந்து இந்த தொகுதி யார்கிட்ட இருந்தது அப்படின்னா ஆர்ஜேடி கிட்ட தான் இருந்திருக்கு. சோ இந்த தொகுதியோட தற்போதைய நிலவரம் நாம பார்க்கலாம். பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏஐஎம்ஐஎம் அசாதுதீன் ஓவைசியினுடைய கட்சி நாம பார்க்கிறோம்.
லீடிங் வந்து ஏஐஎம்ஐஎம் ஓவைசியினுடைய கட்சி,
ஆர்ஜேடி கிட்ட இருந்து ஹைதராபாத், அதாவது தெலுங்கானாவை சேர்ந்த ஒரு கட்சி இந்த தொகுதியை வந்து கிராஸ் பண்ணிருக்காங்க. கிராஸ் பண்ணிருக்காங்கன்னா லீடு காட்டுறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆர்ஜேடி கிட்ட இருந்து கிராஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாவது ஆர்ஜேடி தான் வர்றோம். ஆனா ரெண்டு அப்ப ரெண்டாவது யார் வந்திருக்கான்னு பார்த்தா பி பாஜக கூட்டணி தான் வந்திருக்கு, NDA கூட்டணி தான் வந்திருக்கு.
ஆர்ஜேடி நான்காவது இடத்துல இருக்கு. NDA கூட்டணி தான் வந்து இரண்டாவது இடத்துல. அது இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் ஆல்மோஸ்ட் அங்க போலிங் முடிஞ்சிடுச்சு. இருபத்தி ஆறு ரவுண்ட் இருக்கு, இருபத்தஞ்சு ரவுண்ட் முடிஞ்சுது. இருபத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அங்க லீடிங்ல இருக்காங்க. அப்போ மொழியை கடந்து ரீஜனலிசம், அதாவது தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க இல்லையா ரீஜனலிசம், அதெல்லாம் கடந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மதத்தின் அடிப்படையில ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கறது பார்க்க முடியுது.
ஓட்டு போட்டிருக்காங்க.
ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு அங்க வந்து ஒரு சீட் கொடுத்து வெற்றி வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இரண்டாவது இடத்துல ஜேடியு, இதுதான் ஆச்சரியம். ஏன்னா செக்குலரிசம் இல்லைன்னு சொன்ன கட்சி, அந்த தொகுதியில அறுபது சதவீதத்திற்கு மேல இஸ்லாமியர்கள், அறுபது சதவீதத்திற்கு மேல இஸ்லாமியர்கள்னா ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு அவர் வாங்கியிருக்காரு.
ம்
ஓகேவா? ஐம்பத்தி ஆறு நாலாயிரம் ஓட்டுனா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு வந்து அதை ரேஷியோட நீங்க பிரிச்சு பார்க்கவே முடியாது.
ரேஷியோ
அப்ப கண்டிப்பா இஸ்லாமியர்களுடைய வாக்கு இல்லாம இந்த நம்பரை வந்து NDA கூட்டணி வாங்கியிருக்க முடியாது.
நிச்சயமா வாங்கியிருக்க முடியாது.
மூணாவது
மூன்றாவது இடத்துல ஜன்ஸ்வராஜ்.
இதுதான் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா, ஜன்ஸ்வராஜ் எந்த எல்லா கான்ஸ்டிடியூவன்சியிலுமே அவர்களுடைய பிரசன்ஸ் அப்படின்றது ரொம்பவுமே இன்சிக்னிபிகண்டா பார்க்கப்பட்ட இந்த சூழ்நிலையில இந்த கான்ஸ்டிடியூவன்சில ராஷ்டிர ஆர்ஜேடியை பீட் பண்ணி ஜன்ஸ்வராஜ் வந்து முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
ஜன்ஸ்ரான் ஜன்ஸ்ரான்
ஆனா இதுல நீங்க இது அரசியல் ரீதியா, ஆனா வந்து நீங்க சமுதாய ரீதியா பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு அச்சுறுத்தல் இருக்கு. நீங்க எல்லா வேட்பாளருடைய பேரு பாருங்களேன், அது ஏன் இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதியில இஸ்லாமியர்கள் நிப்பாட்டினாதான் ஜெயிக்க முடியும் அப்படி ஒரே ஒரு இண்டிபெண்டன்ட் மட்டும் நின்றுருக்காரு சஞ்சய் குமார் தாக்கூர்னு. அதை தவிர்த்து நீங்க மத்த எல்லா நோட்டாவும் சஞ்சய் குமாரையும் தவிர்த்துட்டீங்கன்னா மத்த எல்லா வேட்பாளருமே இஸ்லாமிய வேட்பாளர். சோ இந்த ட்ரெண்ட் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமானா அங்க இஸ்லாமியர் வேட்பாளர் தான் நிக்கணும் அப்படிங்கிறது இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு செக்குலரிசத்துக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பதிவு பண்ணோம். அடுத்த தொகுதி எது அப்படின்னு?
ஓகே, அடுத்த தொகுதி என்னன்னா அமோர், ஏஎம்ஓயூஆர்.
அந்த தொகுதியோடைய ஹைலைட் என்ன, ஸ்பெஷாலிட்டி என்ன?
அந்த தொகுதியில பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அங்கேயும் அறுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இஸ்லாமியர்கள் தான்.
ம்
யார்கிட்ட இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாடி வந்து நம்ம ஜேடியு கிட்ட தான் இருந்திருக்கு.
ஓகே,
இந்த தடவை யார் அதை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஏஏஎம்ஐஎம்.
அதே ஓவைசியினுடைய கட்சி தான். ஆனா அங்கேயுமே வந்து
அதாவது இது வந்து ட்ரெயிலிங்ல front and back front and பேக்னு முன்னாடி போயிட்டே இருந்தது.
ஆனா முடிஞ்சது, கடைசி ரவுண்ட் எண்ணிக்கிட்டு இருக்காங்க
ஆஹ் அதான் இப்போ வந்து இவங்க லீட் பண்ணிருக்காங்க. ஆனாலும் செகண்ட் பிளேஸ் இங்க யாரு அப்படின்னு பார்த்தா திரும்பவும் நம்ம NDA கூட்டணி தான் வருது. காங்கிரஸ் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
மூன்றாவது இடத்துக்கு. சோ இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இல்ல.
ஆதரவு இல்லை
அதாவது இஸ்லாமியர்கள் காங்கிரஸை இப்போ நம்ப தயாராக இல்ல அப்படின்னு சொல்லப்படுது.
சொல்லப்படும்.
அடுத்த தொகுதி பகதூர்கஞ்ச்.
பகதூர் கஞ்ச்.
ஓகே, அந்த தொகுதியினுடைய
பகதூர் கஞ்ச் எடுத்துக்கிட்டோம்னா எழுபத்தி ரெண்டு சதவீத இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
அந்த தொகுதி வந்து முன்னா முன்னாடி வந்து யார்கிட்ட இருந்தது அப்படின்னு பார்த்தா அது காங்கிரசினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா தற்போது நீங்க சொன்ன மாதிரி அங்கேயும் காங்கிரஸை பீட் பண்ணிட்டு ஏஏஎம்ஐஎம் வந்திருக்கு. ஆனா கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த இடத்துல காங்கிரஸை NDA கூட்டணியும் பீட் பண்ணிருக்கு.
இரண்டாவது இடத்துல, ஆமா மூணாவது இடத்துக்கு போயிருக்கு காங்கிரஸ்.
சோ இது நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் நிச்சயமா. அதே மாதிரி இந்த ஓட் ஸ்பிளிட் பாருங்களேன், கிட்டத்தட்ட வெறும் டென் தௌசண்ட் தேர்ட்டீன் தௌசண்ட் தான் வித்தியாசம்.
அங்கேயுமே வந்து ஆனா இந்த இந்த தொகுதியில இன்னும் இந்த தொகுதியை வந்து நம்ம ரைட் ஆஃப் பண்ண முடியாது.
ஆறு ரவுண்ட் இருக்கு.
ஏன்னா இருபத்தி ஆறு ரவுண்ட் இருக்கு, இருபதாவது ரவுண்டு தான் எண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இன்னும் ஆறு ரவுண்ட் ஏழு ரவுண்ட் இருக்கு லிட்டரலி.
ம்
சோ ஏழு ரவுண்ட்ல இந்த பதிமூணாயிரம் வாக்குகள் ஏழு ரவுண்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி வேணா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த இந்த தொகுதியை நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணோம்னா இது இன்னும் ரைட் ஆஃப் பண்ண முடியாது.
ம்
இந்த தொகுதிக்கான ரிசல்ட்டுக்கு நம்ம காத்திருக்கிறோம்.
நிச்சயம்.
அடுத்த தொகுதி எது?
ராணிகஞ்ச் அப்படின்னு ஒரு தொகுதி. இந்த தொகுதியில ஐம்பத்தைந்து சதவீதம் கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் தான். அது வந்து முன்னாடி ஆர்ஜேடியோடைய ஒரு கோட்டையாக இந்த தொகுதி இருந்திருக்கிறது.
ஓகே,
இதனுடைய தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
சோ ராணிகஞ்ச்ல ஆர்ஜேடி லீடிங்ல இருக்காங்க. இரண்டாவது இடத்துல ஜனதாதள் அப்படிங்கிற நம்ம கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி இருக்கு.
ஜனதாதள்
ஜன்ஸ்வராஜ் மூன்றாவது இடம். இங்க ஏஎம், இத கவனிங்க, இத கவனிங்க, இதுதான் வந்து இது இந்த ஹைலைட்டை நீங்க பாருங்களேன். இங்க ஓஐசி போட்டி போடல,
ம்
ம்
இங்க ஓஐசி போட்டி போடல. இஸ்லாமியர்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய பெருவாரியான இஸ்லாமியர்கள் ஆர்ஜேடி கோட்டு போட்டிருக்காங்க இரண்டாவது இடத்துல.
ஒன்னா ஒட்டுக்கா
ஆனா அங்கேயும் பாருங்களேன், என்னதான் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்தாலும் ஜேடியும் அங்க வாக்கு வாங்கியிருக்கு. ஆனா இங்க வந்து ஒரு வித்தியாசம் கிடையாது.
அவர் கேண்டிடேட்டும் முஸ்லிம் கேண்டிடேட் கிடையாதுங்கிறது.
கிடையாது.
இங்கேயுமே வந்து இந்த இடத்துல இந்த விஷயத்தை நம்ம பாராட்ட வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்ல, பதினெட்டு ரவுண்டு தான் இருக்கு. சோ முப்பது தொகுதிகள்.
சோ இன்னும் நமக்கு
பன்னெண்டு ரவுண்டு
இப்போ இப்போ வந்து அடுத்தது இதுல இதுல இருந்து ரொம்ப கிளியரா ஒரு விஷயம் வந்து இந்த பீகார் தேர்தல் சொல்லுது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது பொய்.
வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் போட்டிருக்காங்க,
அதாவது வட இந்தியாலேயே இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க.
ஓட்டு, பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்றது முதல் விஷயம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, காங்கிரஸை நம்புறதுக்கு தயாரா இல்ல.
ம்
சிறுபான்மையினர்கள் காங்கிரஸ் நம்புறதுக்கு தயாரா இல்ல. நீ எங்களை வந்து ஓட்டு வங்கியா தான் யூஸ் பண்றீங்க, நாங்க வந்து இனிமே ஏமாற தயாரா இல்ல அப்படிங்கிற ஒரு மெசேஜுமே அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அங்க போட்டி போடக்கூடிய முக்கியமான வேட்பாளர்களுடைய தொகுதிகள் சொல்லுங்க.
ம்
உதாரணத்துக்கு நம்ம ஆர்ஜேடி முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ், அவர் எங்க போடுறாரு?
ரோகாப்பூர் ரோகாப்பூர் ரகோபூர்
ரகோ ரகோபூர்
அவர் ஒரு தொகுதியா ரெண்டு தொகுதிகளா?
முதல்ல இந்த ரகோபூர் தொகுதியை ஃபர்ஸ்ட் பாத்துருவோம்.
ம் ரகோபூர் தொகுதியில இருபத்தி மூணு ரவுண்ட் இருபத்தி மூணாவது ரவுண்ட் எண்ணிட்டு இருக்காங்க. இருபத்தி மூணாவது ரவுண்ட் எண்ணும் போது பாஜக வேட்பாளருக்கும் ஆமா ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவுக்கும் பதினோராயிரம் வாக்கு வித்தியாசத்துல போயிட்டு இருக்கு.
வெறும் பதினோராயிரம் தான் லீடிங்.
சோ பல ரவுண்டு வந்து ஒரு ட்ரையல்ல இருந்தார்.
ஆமா,
ம்
பல ரவுண்டு ட்ரையல்ல இருந்து இப்பதான் வந்து அவரு லீடிங்.
மூணா மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசம் பின்தங்கி இருந்தாரு இவரோட சதீஷ்குமாரோட.
ஆமா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த போஸ்டல் ஓட்டு எண்ணும்போது மோடி வந்து பின்தங்கி இருந்தார்,
ம் ஆமா
ம்
பிரதமர் மோடி. உடனே அதை காங்கிரஸ் வேட்பாளர்லாம் எடுத்து போட்டு மோடி பின்தங்கிட்டாரா, ஓ அது வெறும் போஸ்டல் ஓட்டு தான் எண்ணாங்க. போஸ்டல் ஓட்டு பெருவாரியா எப்பவுமே வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் வரும், அதோடைய ட்ரெண்டே அப்படிதான்.
ஆமா,
ம்
ஆனா இங்க பார்த்தா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு ரவுண்டு வரைக்கும் ஒரு ட்ரெயிலிங்ல தான் இருந்தாரு. இப்பதான் வந்து இப்ப லீடிங்ல வந்திருக்காரு. சோ அவருக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ்.
எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல புகார் சொல்லுவாங்களா அப்படின்றது கேள்வி. ஏன்னா இத்தனை நேரம் இவர் வந்து பின்தங்கி இருந்த போது எலெக்ஷன் கமிஷனோட வெற்றி இது, இது வந்து BJP யோட வெற்றி இல்ல, மக்களுக்கான வெற்றி இல்ல அப்படின்னு சொன்னாங்க.
பின்தங்கி இருந்தார்.
இப்ப என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல இன்னும் முடியலையே, முப்பதாவது எண்ணும் போது திருப்பி அவர் இந்த பக்கம் வந்துட்டாருன்னா நான் அப்ப
உடனே சொல்லிடுவாங்க.
ஏன்னா லீடிங் வேற வெறும் பதினோராயிரத்தி ஐநூறு தான் இருக்கு.
சொன்னதுதான் உண்மை.
அப்போ ஒரு ஏழு தொகுதியில இந்த லீடிங் குறையவோ அல்லது மைனஸ் ஆகவோ வாய்ப்பு இருக்கு.
அதற்கான நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்தது மஹுவா.
அடுத்த மஹுவா.
ஓகே
இங்க யார் வந்து ஸ்டார் கேண்டிடேட் நாம எடுத்துக்கிறோம்னா லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய பையன் தேஜ் பிரதாப் யாதவ்.
ம்
அவர் வந்து இந்த ரிபல் பண்ணிட்டு வர்றாரு இல்லையா, அவர் ரிபல் பண்ணிட்டு வந்து இப்ப தேர்தலை சந்திக்கிறாரு.
ஓகே ஆமா, சொத்து பிரிவினையின் சோக வரலாறு.
அவருடைய நிலை, ஆமா, அவருடைய நிலைமை என்ன அப்படின்றத நம்ம பார்த்தே ஆகணும். ரொம்பவும் பரிதாபத்திற்குரிய இடத்துல இருந்தாரு.
ஆனா முன்னேறி இருக்கு, முன்னேறி இருக்கு. நான்காவது இடத்துல இருந்தாரு. ஏஎம்ஐ கடத்தி அவர் வந்து இப்போ வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த தொகுதியில நம்ம சிராக் பாஸ்வானுடைய கட்சி அறுபத்தி மூவாயிரம் ஓட்டு வாங்கி முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு வித்தியாசத்துல லீடிங்ல இருக்காங்க. Thirty one thousand eight hundred ஓட்ஸ்ல லீடிங்ல இருக்காங்க.
ம்
ஆனா இன்னும் ஒன்பது தொகுதிகள் வந்து ஓட்டு எண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அங்க காத்திருக்கு. பட் இந்த தேர்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வாய்ப்பு கம்மி தான்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
பட் பாப்பா, ஆனா இன்னும் ஒன்பது தொகுதி, ஒன்பது பூத் இருக்கு, ஒன்பது ரவுண்ட் இருக்கு அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா தேஜ் பிரதாப் யாதவ் வந்து இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது அது ஒரு அதிர்ச்சி தான். போன தடவை அவர் அங்கதான் எம்எல்ஏவாக இருந்தார். அடுத்த தொகுதி முசாஃபர்பூர்.
முசாஃபர்பூர். இப்போ இந்த தொகுதியில ஸ்டார் கேண்டிடேட் இருக்காங்களான்னு கேட்டா ஸ்டார் கேண்டிடேட்டை விட இந்த தொகுதியே ஒரு ஸ்டார் தொகுதின்னு தான் சொல்லணும்.
ஆ ம்
ஏன்னா நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஓட்டு அதிகார யாத்திரா இங்கதான் வந்து மேற்கொண்டாரு.
ஓட்டு அதிகார்.
இந்த அவர் மேற்கொண்ட பிறகு தற்போது நிலைமை என்ன அப்படின்றத நம்ம கவனிக்கணும்.
ஓகே, இப்போ முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின், கனிமொழி அவர்கள், rahulgandhi, தேஜஸ்வி யாதவ், பிரியங்கா காந்தி, இன்னும் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு ஜீப்ல போன போட்டோ நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஓட்டு அதிகார் யாத்திரா அப்படின்னு rahulgandhi. அந்த ஜீப் போன சாலை எந்த தொகுதியில இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த முசாஃபர் தொகுதியில தான் இருக்கு. அந்த தொகுதியில பாஜக அமோக லீடிங்ல இருக்காங்க. இன்னும் மூணு ரவுண்டு தான் பாக்கி எட்டுறதுக்கு இருக்கு. ஆனா இப்பவே இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி வித்தியாசத்துல அவங்க லீடிங்ல இருக்காங்க. சோ நம்ம முதலமைச்சரால போய் பாஜகவுக்கு வந்து ஒரு தொகுதி வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கறது நம்ம சொல்லலாம். சோ இந்த தொகுதி வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து பாஜக தான் வெளில போகுது அப்படின்னு. இரண்டாவது இடத்துல காங்கிரஸ் இருக்கு, மூன்றாவது இடத்துல ஜென் ஸ்வராஜ் இருக்கு. அடுத்த தொகுதி எது அப்படின்னா?
அடுத்த தொகுதி தாராபூர்.
ஓகே
ஏன்னா இது ஏன் முக்கியமான தொகுதி அப்படின்னா தற்போதைய டெபுட்டி சிஎம் போட்டியிடக்கூடிய தொகுதி.
ஓகே
தற்போதைய டெபுட்டி சிஎம் பாஜகவை சேர்ந்த சாம்ராட் சௌத்ரி.
ஓகே Tarapur.
தாராபூர்.
Ah okay Tarapur. S, Samrat Choudhary அவர் வந்து முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஐந்து ரவுண்ட் இருக்குது, இருபத்தஞ்சாவது ரவுண்ட் எண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் முப்பது ரவுண்ட் அந்த தொகுதியில. இப்பவே முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு வாக்கு வித்தியாசத்துல முன்னிலையில இருக்காரு. இரண்டாவது இடத்துல ஆர்ஜேடி, மூன்றாவது இடத்துல ஜென் ஸ்வராஜ். சோ இது வந்து ஆல்மோஸ்ட் இதுவும் வந்து பிக்ஸ்டு தொகுதி தான்.
நிச்சயமா நிச்சயமா
இவர் வந்து ஆர்ஜேடில இருந்து பாஜகவுக்கு வந்தவர் தானே.
ஆஹ் நிச்சயமா. அதாவது இவர் ஆரம்ப காலத்துல பார்த்தோம் அப்படின்னா லாலு பிரசாத் யாதவினுடைய தீவிரமான ஆதரவாளரா இருந்தவர்.
ம்
ஆனா இந்த கூண்டா ராஜ்ல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா இவரு யாதவ் யாதவ் அவர்களினுடைய சப்போர்ட் தனக்கு இருக்கு அப்படின்ற அந்த இதுல பிற சமுதாய தலைவர்கள், அதாவது நம்ம இப்ப பார்க்கக்கூடிய சாம்ராட் சௌத்ரி மாதிரியான பிற சமுதாயத்தை சேர்ந்த யங் லீடர்ஸை புறம் தள்ள தொடங்கினார் லாலு பிரசாத் யாதவ்.
ம்
இதனால கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவு வந்து ஏற்படுது.
ம்
அந்த பிளவை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க எல்லாருமே வெளியில வந்து ரிபல்ஸா மாறுறாங்க. ரிபல்ஸா மாறி ஃபர்ஸ்ட் அவர்கள் Nitish Kumar கட்சியோட, அதாவது ஜேடியூட ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க. அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண பிறகு கூடவே பார்த்தா பாஜக இருக்கு. பாஜகவினுடைய அந்த சிந்தனை கூட்ட கூட்டணி, அவர்களுடைய செயல்பாடு இதெல்லாம் புடிச்சு போய் அவர் வந்து பாஜக சேர்ந்ததா சொல்றாங்க. கூடவே ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இவர் வந்து ஆர் எஸ் எஸ் அமைப்பினரோட இவருக்கு தொடர்பு ஏற்பட்டதாகவும், அவர்கள் வந்து இந்த இந்தியாவை எப்படி பார்க்கிறாங்க பூந்துருச்சு, அவரு பாஜகக்குள்ள பூந்துட்டாரு.
ஓகே. ஆர்எஸ்எஸ் அவருக்குள்ள பூந்துருச்சா? ஆர்எஸ்எஸ் உள்ள பூந்துரும் உள்ள பூந்துரும் அப்படின்னு அவருக்குள்ள ஆர்எஸ்எஸ் பூந்துருக்கு போல இருக்கு.
ஆமா,
ஓகே,
அவர் வந்து பாஜகக்குள்ள பூந்துட்டாங்க.
ஆல்மோஸ்ட் அது வந்து கன்ஃபார்ம்டு சீட். இப்போ திருப்பி கரண்ட் நிலவரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். BJP தொண்ணூத்தி ஒண்ணுல லீடிங், அதுல ஏழு வெற்றி பெற்றாச்சு, ஏழு தொகுதிகள் பாஜக கைப்பற்றியாச்சு. அடுத்தது ஆமா ஜேடியு எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணுல ஆறு தொகுதிகள் வென்றாச்சு, மீதி லீடிங்ல இருக்காங்க.
ஜேடியு ஆறு
எல்ஜேபி எல்ஜேபி கட்சி வந்து பத்தொன்பது தொகுதிகள், அவங்க வந்து இன்னும் எதுவுமே ஜெயிக்கல.
பத்தொன்பது
ஆர்ஜேடி ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்கு.
ஒரு தொகுதி புல் ஒரு ஒரு இதை பிள்ளையார் சொல்லி.
ஆர்ஜேடி எந்த தொகுதி ஜெயிச்சிருக்கு அப்படின்னா ஆர்ஜேடி வந்து ஃபத்துவா அப்படிங்கிற ஒரு தொகுதியை
பத்துஹா
ஆமா,
ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கு. இரண்டாவது இடத்துல ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி எல்ஜேபி வந்திருக்காங்க. சோ ஏழாயிரம் ஓட்டுல எல்ஜேபி வந்து ஒரு சீட்டை வந்து ஆர்ஜேடியிடம்.
ஆனா டிஃபரன்ஸ் ரொம்பவுமே கம்மி, ஏழாயிரம் ஓட்டு அப்படின்றது ரொம்பவுமே கம்மி தான்.
ஆமா ஆமா பட் ஆனா வழக்கமா சட்டமன்ற தேர்தல்ல ஏழாயிரம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆவரேஜான வித்தியாசத்துல ஜெயிக்கிறதா ஒன்னும் தப்பு இல்ல.
ம்
சோ பாஜக வென்ற தொகுதிகள்லாம் எதுன்னு பாப்போமா? பாஜக வென்ற தொகுதிகள் எட்டு. பேசிட்டே இருக்கும்போது இன்னொரு தொகுதியை பாஜக கைப்பற்றுது. பாஜக வென்றிருக்கக்கூடிய எட்டு தொகுதிகள், அதுல
நர்காட்டியா காஞ்ச்.
நர்கதிங்கா நர்கதிங்கஞ்ச் அப்படிங்கிற தொகுதியை இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்குது.
ஆமா,
Very good. அதாவது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அங்க வந்து பாஜக அங்க வாங்கி இருக்கக்கூடிய மொத்த ஓட்டு வந்து ஒரு லட்சம் ஓட்டு, இல்ல மார்ஜின் வந்து இருபத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க.
இருபத்தி ஆறு
அடுத்து லௌரியா,
இரண்டு லௌரியா, லௌரியால வினய் பிஹாரி அப்படிங்கிறவர் வந்து இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஏழாயிரம், அதை விட லீட் அதிகம், முன்னாடி இருந்தவரை விட லீட் அதிகம்.
லௌரியா
சோ இப்போதைக்கு இவர் தான் ஹையஸ்ட் நினைக்கிறேன். டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் கிட்ட வர வர ஒன்னொன்னா வருவோம்.
இல்ல கீழே கீழே
டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் கிட்ட இவர் வந்து வினய் பிஹாரி வந்திருக்காரு. மூன்றாவது தொகுதி மதுபன், மதுபன் அப்படிங்கிற தொகுதியில ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க.
மதுபன்,
ஒரு க்ளோஸ் ஃபைட் போயிருக்கு போல இருக்கு அந்த தொகுதியில, ரொம்ப க்ளோஸா போய் தோத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க.
ராஜ்நகர்,
ரஜன்கர், ரஜன்கர் அப்படிங்கிற தொகுதியில நாற்பத்தி ரெண்டாயிரம். சோ இப்போ இதுதான் ஹையஸ்ட்.
ம்
சோ நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சு வாக்கு வித்தியாசத்துல அங்க வந்து BJP யினுடைய சுஜித் குமார் சுஜித் குமார் அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அடுத்தது அடுத்தது வந்து பருராஜ், பருராஜ்ல அருண்குமார் சிங், அருண்குமார் சிங்கும் முப்பதாயிரம் ஓட்டு, இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வித்தியாசத்துல அங்க வந்து அந்த தொகுதியை கைப்பற்றிருக்காரு.
பருராஜ், சாஹிப் கஞ்ச்,
ஷாஹிப் கஞ்ச், ஷாஹிப் கஞ்ச்ல ராஜ்குமார் சிங் அவர் வந்து பதிமூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலையும், கயா டவுன்ல, கயாங்கிறது நமக்கு தெரியும் பீகார்ல புத்த கயா, நம்ம பௌத்தர்களுக்கு மிக புனிதமான ஒரு தலம், அங்க பிரேம்குமார் அப்படிங்கிறவர்
புத்தக
இன்னும் ஒண்ணு வரணும்.
இன்னொன்னு வரணும். ஓகே, இதுல இன்னும் அப்டேட் வரல, இன்னும் வந்து எலெக்ஷன் கமிஷன் இன்னும் அப்டேட் பண்ணல.
அதை இன்னும் அப்டேட் பண்ணல நினைக்கிறேன், இனிமேதான் பண்ணிருப்பாங்க.
ஏன்னா நம்ம பேசிட்டே இருக்கும்போது தான் ஏழு எட்டாச்சு, அங்க டைப் பண்ணணும்ல, அதனால.
ஸோ இல்ல இப்ப நம்ம BJP யோட வின்னர்ஸ் லிஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கனால
இதுல எனக்கு ஒரு வருத்தம், எந்த பெண்கள் வேட்பாளர் இன்னும் எதுவும் ஜெயிக்கல அப்படிங்கிறது.
அதுக்கு முன்
அப்படி
நம்ம பொறுமையா பார்ப்போம். இன்னும் எண்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குல்ல.
நம்ம ஒரு தொகுதி இன்னும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா BJP இந்த கேண்டிடேட் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது ரொம்பவுமே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கேண்டிடேட் யாரு அப்படின்னா மைதிலி தாக்கூர்.
ம் ம்
அவங்க வந்து அலிநகர் அப்படின்ற தொகுதியில போட்டியிட்டாங்க. அந்த கான்ஸ்டிடியூவன்சில போட்டியிடும் போதே அவர்கள் வைத்த ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னா, நான் இந்த நான் ஜெயிச்சிட்டேன்னா இந்த தொகுதிக்கு சீதாப்பூர் அப்படின்னு நான் பேரை வந்து வைப்பேன், பாரம்பரியமானது.
ம் ம் ஓகே, அலிநகர் அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமிய பேர் இல்லையா? அந்த பேரை வந்து வந்த ஆக்கிரமிப்பாளர்கள் அவுரங்கசீப் காலகட்டத்துல, பாபர் காலகட்டத்துல அந்த இடங்களை வந்து ஆக்கிரமிக்கும் போது பேரை மாத்திருப்பாங்க.
எஸ், மாத்தப்பட்டது.
சோ அப்படி வாக்குறுதி கொடுத்த மித்தாலி தாக்கூர் இன்னும் மூன்று சுற்று வந்து எண்ணுவதற்கு இருக்கு. எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல லீடிங்ல இருக்காங்க. சோ இன்னும் டைட் ஒரு டைட் ஒரு டஃப்
இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான்.
டைட்டு தான்,
ஆல்மோஸ்ட் சொல்ல முடியாது சார். ஏன்னா அடுத்த ரெண்டு பூத் மூணு பூத் எவ்வளவு பாப்புலேஷன் இருக்கு என்ன ஏது, பட் சேஃபா இருக்காங்க. ஆனா வந்து பர்மனண்டா அவங்களுக்கு அது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
விக்டரியா அப்படின்னு சொல்ல முடியாது.
பட் லீடிங்ல இருக்காங்க. எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இரண்டாவது இடத்துல ஆர்ஜேடி, ஆர்ஜேடியுடைய பினோத் மிஸ்ரா, அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெங்கால் பேசக்கூடியவர் நினைக்கிறேன்.
அறுபத்தி ஆறு
ஏன்னா பினோத் மிஸ்ரா அப்படின்றது அவர் அந்த இடத்துல பெங்காலி பேசக்கூடியவர், மொழி தாய்மொழியாக கொண்டவர் நினைக்கிறேன். அவர் வந்து அறுபத்தாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு ஆர்ஜேடி. மூன்றாவது இடத்துல இண்டிபெண்டன்ட், நாலாவது ஜன்ஸ்வராஜ் போயிருக்காங்க.
இண்டிபெண்டன்ட். நாலாவது ஜன்சுராஜ், ஆம் ஆத்மி பார்ட்டி அஞ்சாவது.
சோ ஓகே, ஆம் ஆத்மி வந்து எப்பவுமே பிஎஸ்பி ஆம் ஆத்மியும் நீங்க கவனிச்சீங்கன்னா எந்த இடத்துல தேர்தல் நடந்தாலும் சரி, அமெரிக்கா தேர்தலில் கூட நீங்க வேற ஏதாவது பேர்ல கூட கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த உலகத்துல எங்க இந்தியால எங்க தேர்தல் நடந்தாலும், இப்ப தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா, இருநூத்தி முப்பத்தி நாலு ஆம் ஆத்மி வேட்பாளர் இருப்பாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு பிஎஸ்பி வேட்பாளர் இருப்பாங்க. நீ எல்லா தேர்தலும் எடுத்து பாருங்க, எல்லா தொகுதியிலும் நாங்க நிப்போம். நாங்க வந்து எந்த நாங்க நிக்காத தொகுதி தேர்தலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. சோ நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம். இந்த தொகுதி ரொம்ப க்ளோஸ் ஃபைட்ல போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துல இல்ல ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு தெரிஞ்சிடும்.
நமக்கு
இப்ப ஜேடியூ ஜெயிச்ச தொகுதிகள்லாம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாண்பூர்,
கல்யாண்பூர்,
கல்யாண்பூர், அலாவுலி,
அலாவுலி, ஹரன் ஹரனவுட், மொக்மா, மசோரி,
மசௌத்,
பெலகஞ்ச்
பெலங்கஞ்ச் அப்படிங்கிற தொகுதிகள்.
பெலகாம்.
இங்க வந்து ஓட்டு வித்தியாசம் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரம், முப்பத்தையாயிரம், நாற்பத்தி எட்டாயிரம் எல்லாம் வாஸ்ட் மார்ஜின். ஒரு தொகுதி க்ளோஸ் ஃபைட் போயிருக்கு. மனோரமா தேவி, மனோரமா தேவி அப்படிங்கிறவங்க ரொம்ப க்ளோஸ் ஃபைட் போய் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க.
வாக்குல ஜெயிச்சு.
அருண் மாஞ்சி, மாஞ்சி அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அங்க வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நினைக்கிறேன். சோ அந்த ஒரு பட்டியல் சமுதாயத்திலிருந்து ஒரு வேட்பாளர், தவறு எனக்கு தெரியாது, ஒரு பேர் வச்சு நான் சொல்றேன். மனோரமா தேவி அப்படிங்கிற ஒரு பெண் வேட்பாளர் ஜெயிச்சிருக்காங்க. சோ ஒரு மிக்சடான வேட்பாளர்கள் வந்து இங்க வெளியே வந்திருக்கு. இப்ப ஆர்ஜேடி ஜெயிச்ச தொகுதி எதிர்பார்ப்போம். ஆர்ஜேடி ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா,
RJD ஜெயிச்சிருக்கக்கூடிய தொகுதி ஃபத்துவா, நம்ம பார்த்துட்டோம் கரெக்ட்.
ஃபத்வா.
ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஒரு க்ளோஸ் ஃபைட்ல போய் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இவங்க இப்ப வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி, அவர் சிராக் பாஸ்வானுடைய கட்சி ஒரு தொகுதியை வென்றிருக்கு. எந்த தொகுதி? கோவிந்த்கஞ்ச். கோவிந்த்கஞ்ச் தொகுதியில முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ராஜு திவாரி அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கார். சோ ஒவ்வொரு தொகுதிகளா வெற்றி வேட்பாளர்கள் ஒவ்வொருத்தரா அறிவிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, flat, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.